திருமணம் ஆக போற இளைஞர்களா இருந்தா கண்டிப்பா நீங்க இந்த புக்கை படிச்சே ஆகணும். இஸ்லாத்தில் இல்லறம். இன்னைக்கு பல திருமணங்கள் நடக்குது. அந்த திருமணங்களுக்கான ஏற்பாடுன்னு பார்க்கும்போது pre wedding shoot, post wedding shoot, இந்த மாதிரி பல ஏற்பாடுகளோட ஒரு திருமணம் நடக்குது. ஆனா அதே மாதிரி இன்னைக்கு நீதிமன்றங்களையும் குடும்பவியல் வழக்குகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில திருமணம் குறித்தான விழிப்புணர்வுகள் மிக மிக குறைவாக இருக்குன்னு சொல்லி ஆய்வு ரீதியா சொல்லப்படுது. அப்ப ஏன் இது நடக்குது அப்படின்னா, திருமணம் குறித்தான தயாரிப்புகள் இன்னைக்கு இளைஞர்கள் கிடையாது. வெறுமனே லைஃப்ல நடக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஈவெண்டா நினைக்கிறாங்க. ஆனா அந்த ஈவெண்ட் தான் நமக்கான இறுதி வரை பயணிக்கக்கூடிய ஒரு பாதையா இருக்க போகுது. இப்ப அப்பேற்பட்ட ஒரு பாதையை வந்து நம்ம தவறா சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோடைய விளைவுகள் நம்ம வந்து பயங்கரமா சந்திக்க வேண்டியது. இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய கைடா வந்து இஸ்லாத்தில் இல்லறம் இருக்கு. கேரளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர் ஷேக் முகமது காரக்குன் எழுதிய இந்த புத்தகம் வந்து திருமணம் ஆக போற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் நிச்சயம் ஒரு வழிகாட்டியா இருக்கும். இந்த புத்தகம் நம்முடைய கரும்புக்கடை ஹுதா புக் சென்டர்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா இதை படிக்கணும், ஒவ்வொரு இளைஞர்களும் படிக்கணும், ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகமா இதை நான் கருதுறேன். இஸ்லாத்தில் இல்லறம் வாங்குவீர், பயனடைவீர்.